வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க. இது மிக ஒரு அற்புதமான பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பௌர்ணமியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது. எப்பொழுதும் போலவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பௌர்ணமியானது நிகழ இருக்கும். அதாவது ஒரு நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு பௌர்ணமியாக வந்து காணப்படுங்க. ஆனால் இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமியில் நட்சத்திரங்கள் எப்படி மாறி இருக்கோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகளும் இந்த ஒரு பௌர்ணமியில் வந்து நிகழ்வதனால எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுவதனால் நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நிறைய விஷயங்களானது மாறுபடுங்க. அந்த வகையில் இந்த கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்களானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானதாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த பௌர்ணமியில் நிகழ இருக்கக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்களானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் என்ன மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு, இந்த பௌர்ணமி நாளில் எப்படிலாம் நம்ம வழிபாடுகளை செய்து கொள்ளணும், நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களும் நிகழும் அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பௌர்ணமி அப்படின்னாவே ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஒரு நிகழ்வு தாங்க. ஆனாலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தனி சிறப்புகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதியானது தோன்றும். எனவே பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கேதுவினுடைய தெய்வமான விநாயகரை வழிபடுவதும் சிறப்பாகும். தாங்க ஒரு சில மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி மகம் நட்சத்திரம் முடிந்த பின்னர் பூரம் நட்சத்திரத்தில் தோன்றுகிறது. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதியானது வருகிறது. அம்பாளினுடைய நட்சத்திரமான பூரம் அன்று பௌர்ணமி இருப்பது மிக மிக விசேஷமானதாகும். இந்த பௌர்ணமி வியாழன் மற்றும் வெள்ளி மதியம் வரை உள்ளது. எனவே அன்று பௌர்ணமி காலையிலேயே வியாழன் அன்று பௌர்ணமி பூஜையை செய்பவர்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகங்கள் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போல விநாயகருக்கும் அர்ச்சனை செய்து அருகம்புல் மாலையை சாற்றி வழிபடுவது மிக சிறப்பாகும். வெள்ளிக்கிழமை அம்பாளினுடைய பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதியம் வரை பௌர்ணமி இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் கோயிலுக்கு சென்று நெய் தீபங்களை ஏற்றலாம். அம்பாளுக்கு அபிஷேகங்கள் அர்ச்சனைகளையும் செய்து கொள்ளலாங்க. வீட்டிலேயே சிவபெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு பால் அல்லது பூக்கள் இந்த மாதிரி வைத்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை செய்து தீபங்களை ஏற்றி வழிபடலாம். பௌர்ணமி என்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சுபிட்சத்தை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த மாசி பௌர்ணமி என்றுதான் பார்வதி தேவி அவதரித்தார். பௌர்ணமி திதி வெள்ளி நண்பகல் வரை இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டில் தீபங்களை ஏற்றி இனிப்பு பழங்களை வைத்து அம்பாளுக்கு பூஜைகளை செய்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட நன்னாளில் வந்து பார்த்திங்கன்னா கிரக மாற்றங்களினுடைய சேர்க்கைகள் ஏற்படுவதனால இந்த ஒரு கிரக மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் தான் நம்மளுக்கு எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. இப்போ நமக்கு சாதகமாக பாதகமாக அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றிகளானது உண்டாகும். எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடன் பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளையும் செய்வார்கள். நண்பர்கள் மூலமாக புதிய வசதிகளையும் கிடைக்கப் பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகளானது விலகுங்க. தேவையான பண வசதிகளானது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். புதிய பொறுப்புகளும் அதனால வருமானங்களும் இருக்கும். எதிர்ப்புகளும் உங்களுக்கு அகலும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. பூமி மூலமாக லாபங்களானது கிடைக்கும். சகோதரர்களால் நன்மைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகளானது செய்து தருவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்குவீர்கள். அதே போல் ராசி அதிபதி செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது உண்டாகுங்க. எதிர்பார்த்த பணவரவுகளானது இருக்கும். பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். கலைத்துறையினர் கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிலுமே சாதகமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் நீங்கள் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியங்கள் மூலமாக காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாகவே மற்றவர்களிடம் மதிப்புகளானது கூடும். அரசியல் துறையினருக்கு பாராட்டானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மனக்கவலைகளானது உங்களுக்கு ஏற்படும். உடல் சோர்வுகளானது உண்டாகும். ஆன்மீக நாட்டங்களும் மன தைரியங்களும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கட்சியில் முன்னேற்றங்கள் காண புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகளானது கிடைக்கும். மன மகிழ்ச்சியானது உண்டாகுங்க.
சிறப்பாகவே நீங்கள் செயல்படுவீர். மேலுமே நீங்கள் நல்ல உழைப்பாற்றல் கொண்டவர்கள் என்பதனால எந்தவித பிரச்சனைகளையும் சமாளித்து திறமைகளை வெளிப்படுத்தி உயரதிகாரிகளினுடைய பாராட்டுதல்களை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவீர்கள். உடன் பணிபுரிபவர்களை சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்குள்ள வேலை பளுவானது வந்து பார்த்தீங்கன்னா குறையும். பிறருடைய விஷயங்களில் தேவையின்றி தலையீடு செய்வதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதே போல தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே ஏற்றத்தை பெற முடியுங்க. வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள் சில நேரங்களில் தட்டி சென்றாலும் கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும். கூட்டாளிகளிடமும் உழைப்பாளிகளிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்களை சந்தித்தாலுமே லாபங்களானது குறையாது. பெரிய முதலீடுகளை நீங்கள் ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை சற்று தள்ளி வைப்பது நல்லது. அதிக உழைப்பு உடல் சோர்வை உண்டாக்கும் என்பதனால கவனங்கள் தேவை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொது நல பணிகளானது மேலோங்கி உங்களுக்கு உயரிய அந்தஸ்தானது கிடைக்கப் பெறுவீர். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உயர்ந்த நிலையில் உள்ளவர்களினுடைய அனுகூலங்கள் கிடைக்கப்பெற்று சமூகத்தில் சிறந்த அங்கீகாரத்தை கிடைக்கப் பெறுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல நாணங்களும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் தாயினுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுவது நற்பலனையை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் தாராளமயமாக வந்து கிடைக்கும். புத்திரர்கள் தந்தையினுடைய சொல்லை மந்திரமாக ஏற்று குடும்பத்திற்கு நற்பெயரை பெற்றுக் கொடுப்பார்கள். உத்தியோகஸ்தர்கள் வெளிநாட்டு பயணம் சென்று திரும்பும் வாய்ப்புகள் சிலருக்கு அமையலாம். அதனால் ஆதாயமே நல்ல அனுபவங்களும் ஏற்பட்டு ஆதாய வரவினங்கள் தகுந்த முறையில் கிடைக்கப் பெறுவீர். அதேபோல் உடன் பணிபுரிபவர்களினுடைய நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாத்திரமாவீர். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களையும் அடைக்க நேரிடும். தொழிலதிபர்கள் சுக சௌகரிய வாழ்க்கையை பெறக்கூடிய வகையில் தொழிலானது அமையும். புதிய உத்வேகத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுவீர்கள். பெற்றோர்களினுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலமாக வீட்டில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் சகல தேவைகளையும் மன நிறைவுடன் பூர்த்தி செய்வீர்கள். ஆபரண சேர்க்கை அனுகூலமாகவே உள்ளது. உங்களுடைய ஆலோசனை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். பிள்ளைகளினுடைய முன்னேற்றங்கள் கண்டு உங்களுக்கு மன மகிழ்ச்சியானது உண்டாகுங்க. கணவனினுடைய அன்பும் ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடுவார்கள். நல்ல சூழ்நிலைகள் அமைய பெற்று அதனால் மன மகிழ்ச்சிகளானது உண்டாகலாம். மூத்த கலைஞர்கள் நல்லாசி வழங்குவார்கள். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்புகளானது இருக்கும். கடன்களானது கட்டுக்குள் இருக்குங்க. சுய கௌரவங்களானது காக்கப்படும். அரசியல்வாதிகள் அரசு சம்பந்தமான பிரச்சனைகளை மற்றவருடன் கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுப்பது நல்லது. யாரிடமும் எதை பற்றியுமே விவாதிக்க வேண்டாம். சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவுகள் இருந்தாலும் சுலபமாகவே வந்து பார்த்தீங்கன்னா சமாளித்து விடுவீர். மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் முழு மன ஈடுபாட்டுடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படக்கூடிய சூழ்நிலைகளானது உள்ளது. நண்பர்களால் சிறு இடையூறுகள் தரக்கூடிய கவனச்சிதறல்களானது ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளதுங்க. இதனால் நண்பர்களுடனான பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடானது வைப்பது நலனை கொடுக்கும். சாலைகளில் வாகனங்களில் செல்லும் போது கவனத்தை செலுத்த வேண்டும். யாரை பற்றியுமே யாரிடமும் குறை கூற வேண்டாம்.
வியாபாரிகள் புது வாடிக்கையாளர்களை நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். ஏனெனில் வசூலாவதில் சிக்கல்களானது ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் வராது. பெற்றோருக்கு பெருமை தேடித்தரக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருப்பீர். அதே சமயம் உங்களுக்கு சம்பந்தமான விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம். எதிலும் சற்று நிதானத்துடன் நடந்து கொள்ள உங்களுக்கு நன்மையே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.